முத முதல்ல பெரும்பாக்கம் பகுதி வந்துக்கிறீங்க, உங்க ஃபீல் எப்படி இருக்கு?
பெரும்பாக்கம் ஒன்றும் அமெரிக்காலையா இருக்குது, தமிழகத்தில் சென்னைக்குள்ள நம்ம சென்னை மாவட்டத்தில் தான் இருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தம்பி பாஸ்கர் தலைமையில் அங்கே இருக்கிற தலைவர்கள் முன்னணியில், மக்கள் முன்னணியில் இவங்களுக்கு ஒரு அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணி கோயிலுக்கான சிறு உதவிகளையும் நான் பண்ணி கொடுத்தேன். தம்பியுடைய கோரிக்கைக்கு மக்கள் இவ்வளோ மகிழ்ச்சியோட சேலம் பண்ணி லைக் பண்ணி சாப்பிட்றதுல மகிழ்ச்சி. இத்தகைய நல்ல ஒரு சிந்தனையோடு அவர் இந்த கோயிலை உருவாக்கி மக்களுக்கு புனித ஸ்தலங்கிறது எல்லாருக்கும் நன்மை தரக்கூடிய விஷயம். கடவுள் பற்றிங்கிறது அது எந்த கடவுளாக இருந்தாலும், கிறிஸ்தவனா, இஸ்லாமிய, இந்துக்களாக இருந்தாலும் அதில் ஒரு நல்ல விஷயம். அதை எடுத்து இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணி எனக்கு உங்களுக்கு ஒரு அன்னதானம் கொடுக்குற வாய்ப்பு கொடுத்ததுக்கு <laughs> எங்கள் சேலம் தொழிலாளர் சார்பாக, என் சார்பாகவும் பெரும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாடு முழுதுமே நான் அன்னதானத்தில் சாப்பாடு யாருக்கும் இல்லைன்னு சொல்றதில்ல. திரையுலக பெருமர்கள், அரசியல் பெருமர்கள், முதியோர் இல்லங்கள், இது ஏழை பிள்ளைங்க படிக்கக்கூடிய இடங்கள். இப்போ கூட நான் உப்புக்கோட்டையில் பச்சிமா மேல்நிலை பள்ளி நம்மளுடைய தேனி மாவட்டத்தில் போயிட்டு இதே மாதிரி ஒரு 1000 குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வந்தேன். எனக்கு இதில் ரொம்ப பெரும் மகிழ்ச்சி. இந்த அன்னதானம் கொடுக்கணும்னா அதை நிறைவாக செய்யணும்னு நினைப்பேன். அது இருந்தாலும் சில பேர் இருக்கிறவங்க அதை தவறாக பயன்படுத்திக்காமல் இல்லாதவங்களுக்கு என்னை அணுகி இப்படி நல் விஷயங்களை செய்கிறதுக்கு நான் மிக துணையாக இருப்பேன். பாஸ்கர் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மீண்டும் உங்கள் ஊர் மக்களுக்கும் இந்த தலைவர்களுக்கும் இந்த அன்னதானத்தை ஏற்றுக்கொண்டு இங்கே உணவு அருந்தி கொண்டிருக்க என் அன்பு மக்களுக்கு, தமிழக பிள்ளைங்களுக்கும் வாழ்த்துக்களை நன்றி சேலம் தொழிலாளர் சார்பாக பதிவு செய்து கொள்கின்றேன். இந்த மாதிரி கோயில்கள் கட்டுவது, நற்பணிகள் ஈடுபடுவது, இளைஞர்கள் செய்வது நம்ம உலகத்துக்கே தமிழகம் பெரிய எடுத்துக்காட்டு. அன்னதானத்தில் சிறப்பாக நம்ம செஞ்சு கொண்டிருக்கோம். தமிழர்கள் நம்ம தான் இதுக்கு முன் உதாரணமே. ரொம்ப வாழ்த்துக்கள்.
சார், பல இளைஞர்கள் வந்து உங்களுடைய ஹிஸ்டரி படிக்கிறாங்க. இந்த பகுதி இளைஞர்களுக்கு அவங்க வாழ்க்கையில முன்னேறணும்னா என்ன உங்களுக்கு அறிவுரை சொல்லுங்க?
மிக பொறுமை, அது மேலேயே ஒரு அக்கறையோடு இருந்து, சகிப்புத்தன்மையோடு இருந்து, தோண்டு போகாமல், ஏதாவது தப்புனா கூட கொஞ்சம் சறுக்குனா கூட அது என்னன்னு பார்த்து சரி பண்ணி அவங்க தன்னம்பிக்கையோட மீண்டும் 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 மனசை தளர விடாம வெற்றி காண வேண்டும். மிக தன்னம்பிக்கையோடும் சகிப்புத்தன்மையோடும் பொறுமையோடும் வரக்கூடிய தடங்கள் எல்லாம், அது தடங்கள் எல்லாம் ஏதோ நம்ம தவறு செய்து விட்டு அந்த தவறை திருத்தி முன்னுக்கு வர துடிக்கணும். யாரையாவது ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு அந்த ஏற்றுக்கொண்ட தொழில் மேலேயே மிக அக்கறையாக மற்ற விஷயங்களில் ஈடுபடாமல், மனசை வேற எந்த இடத்துக்கும் இடைஞ்சலுக்கு சஞ்சலத்துக்கு இடம் கொடுக்காம அந்த தொழில் மேலே ஒரு நல்ல ஒரு அக்கறையாக இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அதுக்கு என் வாழ்க்கையை ஒரு உதாரணம். நான் தள்ளுவண்டி நடத்துறது, ஹோட்டல் வேலை பார்த்தது, 36 வயசு வரைக்கும் எனக்கு பார்க்கு, சினிமா, பீச் எதுவுமே தெரியாது. இந்த கடையை உருவாக்கி தள்ளுவண்டி இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு இத்தகைய வேலை வாய்ப்புக்கு இன்றைக்கி காலேஜ் கிருஷ்ணகிரியில் ஓப்பன் பண்ணுறேன். அடுத்த ஆண்டு 30 கல்லூரிகள். ஏன்னா 18,60,000 மாணவர்கள் இந்த ஒரு வாரத்திலேயே எனக்கு விண்ணப்பம் பண்ணியிருக்கிறாங்க என்னுடைய யூடியூப்பில், என்னுடைய இதில்.
அதனால் இவ்வளோ வரவேற்பு மக்கள்கிட்ட எனக்கு இருக்குது. அதான் காலேஜ் பணியில் ஈடுபட்டிருக்கேன். அதுலேயும் சிறப்பான முறையில் ஏழை பிள்ளைங்களை படிக்க வச்சு அவங்களுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடிய கம்பெனியை நானே உருவாக்கியிருக்கிறேன். அவங்களுக்கான தகுதிக்கேற்ப வேலை வாய்ப்புக்கு அதுக்கான ஒரு கம்பெனியை ஒரு டிபார்ட்மெண்ட்டாக நான் உருவாக்கியிருக்கிறேன்.
அந்த மூவில நடிச்சுன்னு இருக்கீங்க, என்ன மாதிரி
அது எந்த டைம், அதாவது நமது கருத்துகளும் நம்ம செய்யக்கூடிய செயல்களும் மக்கள்கிட்ட போய் சேரணும்னா மீடியா ஒரு கருவியாக இருக்குது, சினிமா ஒரு கருவியாக இருக்குது. மற்ற சினிமாவில் நடிக்க வந்தது எந்த நோக்கத்துக்குங்கிறது எனக்கு தெரியாது. நான் நடிக்க வந்திருக்கிற காரணம் என்னாலே இது முடியும். நான் செய்கிற நற்பணிகள் மக்களிடத்துல போய் சேரணும், என்னை பார்த்து எல்லாரும் கற்றுக்கணும்.
கடலல்ல ஓரத்துல அன்னை வேளாங்கண்ணி மாதம்மா, வேண்டி வரும் பக்தருக்கு வழி துணையோ நீதாமா. மெழுகுல உன் முகம் அழகாக ஜொலிக்குது, மாதம்மா கோவிலில் மணி ஓசை ஒலிக்குது. கடலல ஓரத்துல அன்னை வேளாங்கண்ணி மாதம்மா, வேண்டி வரும் பக்தருக்கு வழி துணையோ நீதாமா. கால் கடுக்க நடந்து சென்னை பாண்டி கடந்து தேர் மேல அமர்ந்துக்குன்னு வாழம் வருவேன் மாதா வாழம் வருவேன். சிதம்பரம் சீர்காழி தொடக்கம் திருக்கடையூரும் கடந்தோம், நாகூர் நாகையல்லை தெரிந்ததம்மா தாயே தெரிந்ததம்மா. அந்த வேளாங்கண்ணி கடற்கரையோரம் சொன்ன சாட்சிகளும் நம் தோள்களின் மேலே திருக்கொடி தரிசனம் மாதா காட்சிகளும். அன்னையே வாழ்கவே மாதம்மா வாழ்கவே மரியாவே வாழ்கவே. அன்னையே வாழ்கவே மாதம்மா வாழ்கவே. கடலல ஓரத்துல அன்னை வேளாங்கண்ணி மாதம்மா, வேண்டி வரும் பக்தருக்கு வழி துணையோ நீதாமா.
மகிமை மாதா துணையும் அருள் மழையாய் பொழியும் கருணை உள்ளம் கொண்ட தாய்மரியே அம்மா மாமரியே. நட்சத்திரம் பொருத்திய கிரீடம் வருவேனே நானும் வருடம் மாதம்மா பார்த்ததுமே மகிழ்ச்சி வரும் நிம்மதி மனமும் தரும். இந்த உலகையாலும் உன்னத தாய் உன் அன்பின் வடிவத்திலே அன்னை வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா சுரூப உருவத்திலே கவலையும் தீரவே என் மனம் மாறவே உன் பாதம் சேரவே இதோ எந்தன் தாய்மரி அன்னையே மாமரி. கடலல்ல ஓரத்தில் அன்னை வேளாங்கண்ணி மாதம்மா வேண்டி வரும் பக்தருக்கு வழி துணையோ நீதாமா. மெழுகுல உமுகோ அழகாக ஜொலிக்குது மாதம்மா கோவிலில் மணி ஓச ஒலிக்குது. கடலல ஓரத்தில் அன்னை வேளாங்கண்ணி மாதம்மா வேண்டி வரும் பக்தருக்கு வழி துணையோ நீதாமா. கடலல்ல ஓரத்தில் அன்னை வேளாங்கண்ணி மாதம்மா வேண்டி வரும் பக்தருக்கு வழி துணையோ நீதாமா. மெழுகுல உமுகம் அழகாக ஜொலிக்குது மாதம்மா கோவிலில் மணி ஓச ஒலிக்குது. கடலல ஓரத்தில் அன்னை வேளாங்கண்ணி மாதம்மா வேண்டி வரும் பக்தருக்கு வழி துணையோ நீதாமா. கால் கடுக்க நடந்து சென்னை பாண்டி கடந்து தேர் மேல அமர்ந்துக்குன்னு வாழம் வருவேன் மாதா வாழம் வருவேன்.
சிதம்பரம் சீர்காழி தொடக்கம் திருக்கடையூரும் கடந்தோம், நாகூர் நாகையல்லை தெரிந்ததம்மா தாயே தெரிந்ததம்மா. அந்த வேளாங்கண்ணி கடற்கரையோரம் சொன்ன சாட்சிகளும் நம் தோள்களின் மேலே திருக்கொடி தரிசனம் மாதா காட்சிகளும். அன்னையே வாழ்கவே, மாதம்மா வாழ்கவே, மரியாவே வாழ்கவே. அன்னையே வாழ்கவே, மாதம்மா வாழ்கவே. கடலல ஓரத்தில் அன்னை வேளாங்கண்ணி மாதம்மா, வேண்டி வரும் பக்தருக்கு வழி துணையோ நீதாமா. மகிமை மாதா துணையும் அருள் மழையாய் பொழியும் கருணை உள்ளம் கொண்ட தாய்மரியே அம்மா மாமரியே. நட்சத்திரம் பொருத்திய கிரீடம் வருவேனே நானும் வருடம், மாதம்மா பார்த்ததுமே மகிழ்ச்சி வரும், நிம்மதி மனமும் தரும். இந்த உலகையாலோ உன்னத தாய் உன் அன்பின் வடிவத்திலே, அன்னை வேளாங்கண்ணி ஆரோக்கிய மாதா சுரூப உருவத்திலே. கவலையும் தீரவே என் மனம் மாறவே உன் பாதம் சேரவே, இதோ எந்தன் தாய்மரி அன்னையே மாமரி. கடலல்ல ஓரத்தில் அன்னை வேளாங்கண்ணி மாதம்மா, வேண்டி வரும் பக்தருக்கு வழி துணையோ நீதாமா. மெழுகுல உமுகோ அழகாக ஜொலிக்குது, மாதம்மா கோவிலில் மணி ஓச ஒலிக்குது. கடலல ஓரத்தில் அன்னை வேளாங்கண்ணி மாதம்மா, வேண்டி வரும் பக்தருக்கு வழி துணையோ நீதாமா.
பெரும்பாக்கம் எழில் நகர் வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் 39வது பிளாக் நம்பரில் அன்னை வேளாங்கண்ணியுடைய சிற்றாலயம் அமைக்கப்பட்டு திருவுருவ சிலை இன்று சிறுவம் திறக்கப்பட்டது. எங்களுக்கு உதவி செய்த பொருளாதாரத்திலையும் ஆன்மீக அளவிலும் உதவி செய்து உடனிருந்து வழிநடத்திய அனைவருக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை அவர்களுக்கு உரிதாக்குகிறோம்.